அனைவருக்கும் வணக்கம். சபரிமலைக்கு மாலை அணிகின்ற பக்தர்கள் கருப்பு நிற ஆடை அணிவதும் ருத்ராட்ச மாலை அணிவதும் எதற்காக? வேறு ஏதாவது மாலை அணிந்தால் ஏதேனும் குழப்பங்கள் ஏற்படுமோ என்று பல நபர்களுக்கு சந்தேகங்கள் இருக்கும். ஆச்சாரங்கள் எப்பொழுதும் விஞ்ஞானத்துடன் தொடர்புடையது. அதை அனுசரித்து செயல்பட்டால் மட்டுமே முழுமையான பலன் கிடைக்கும். சபரிமலைக்கு செல்லும்போது பல ஆச்சாரங்கள் கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடிக்கவில்லை என்றால் சாதாரணமாக மலை ஏறுவது போல் கதையாகிவிடும். கருப்பு ஆடை அணிந்து ஐயப்ப மந்திரத்தை உச்சரித்தால் உடனே பலன் கிடைக்கும். மனிதனுக்குள் பாசிட்டிவ், நெகட்டிவ் என்ற இரு குணங்கள் உள்ளது. இதை தேவ அசுர குணங்கள் என்று கூறுவார்கள். மனிதனின் அசுர சக்தி எனப்படும் எதிர்மறையான சிந்தனையை மாற்றி மனசாந்தியும் சமாதானமும் கிடைக்க ஜெபம் நல்லதாகும். ஜெபிக்கும் பொழுது கருப்பு உடை அணிவதும் ருத்ராட்ச மாலை அணிவதும் ஜெபத்தின் வலிமையை அதிகரிக்கும். ருத்ராட்சம் அணியும் பொழுது நூற்றி எட்டு, அறுபத்தி நாலு, ஐம்பத்தி நாலு, நாற்பத்தெட்டு என்ற எண்ணின் அடிப்படையில் அணிய வேண்டும். ருத்ராட்ச மாலை அணியும் பொழுது சிவன் கோயில் அல்லது ஐயப்பன் கோவிலை வழிபாடு செய்து மாலை அணிய வேண்டும். இயற்கையாகவே கருப்பு நிறத்திற்கு ஒரு சக்தி உண்டு. உடலில் எந்த ஒரு கெட்ட சக்திகளையும் வரவிடாது, கவசம் போல் பாதுகாக்கும். நன்றி.